சொந்தம் எது சொந்தம்?
எல்லாரும் முதல்ல ஸ்வீட் எடுத்துங்க.
என்ன விஷயம் மாப்பிள?
எனக்கு வேலை கிடைச்சிருக்கு மாமா. அகிலா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
அப்படியா? சொல்லவே இல்லையே.
அகிலானால தான் எனக்கு இந்த வேலையே கிடைச்சது. தினேஷ் சார்கிட்ட சொல்லி அகிலா தான் இந்த வேலையை வாங்கி கொடுத்தது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாப்பிள. எப்போ ஜாயின் பண்ண போறீங்க?
இன்னைக்கே ஜாயின் பண்ணுறேன் மாமா. அகிலாவுக்கு தான் thanks சொல்லணும்.
ம், தேங்க்ஸ்லாம் சொன்னா அந்நியமாயிடுவேன்.
<laughs> அகிலா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த மாதம் சம்பளத்தில் நான் வாங்கி தரேன்.
ஒன்றும் வேணாம், உங்களுக்கு வேலை கிடைச்சதே எனக்கு சந்தோஷம்.
ஆமாம், உன்னை கேட்டால் நீ வேணும்னு நான் சொல்லுவேன். சரி, போயிட்டு வந்துடுறேன் மாமா. ம், வரேன் த.
என்னம்மா தினேஷ் கிட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுத்த விஷயம் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நம்ம லலிதா அக்காவால தான் அத்தானுக்கு வேலை போச்சு. பாவம், அவர் வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்கிறத பார்க்க என்னமோ மாதிரி இருந்துச்சு. அதான் தினேஷ் சார்கிட்ட அத்தானை பற்றி சொன்னேன். அவரும் ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. நம்ம அண்ணியோட அப்பா ஃபேக்டரியில் உங்களுக்கு சொன்ன வேலை இல்லை, அதே வேலை தான். ஏன்ப்பா அப்படி பார்க்குறீங்க?
இல்லைம்மா, மணிவாசம் அங்கே போய் வேலை செய்கிறது சரியா இருக்குமா?
ஏங்க மாப்பிள்ளை அங்க வேலைக்கு போறதுனால அவருக்கு என்ன பிரச்சனை?
உன் பையனை பற்றி உனக்கு தெரியாதா? அவன் தான் பிரச்சனையே. கொஞ்சம் கூட வரமுறை தெரியாத பையன். பணத்துக்காக கிரிமினலாக மாறிக்கிட்டு வரவன். நம்ம மணிவாசகம் அப்படியா? முறையாக வளர்ந்தவன், சாதுவான குணம். அவனுக்கும் இவனுக்கும் எப்படி ஒத்து வரும்?
இல்லைப்பா, அத்தான் அவர் வேலையை பார்க்க போறாரு, அண்ணன் அதனோட வேலையை பார்க்க போகுது. வெளியே தானே உங்க சொந்தக்காரவங்க. அப்படியே அண்ணன் வரம்பு மீறினாலும் அத்தான் அனுசரிச்சு போயிடுவாருப்பா.
ஆமாங்க, அகிலா சொல்றதும் சரிதானே?
பாப்பா மணி, என்னப்பா மத்தியானம் சாப்பிட வராம எங்க போயிருந்த?
வேலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு ஒரு நல்ல வேலையோட வந்திருக்கேம்மா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இந்தாங்க ஸ்வீட்டு.
குழந்தை கொடு முதல்ல.
என்ன ஸ்வீட்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா வேற இருக்கீங்க. பாம்பே போறோமா?
மணிக்கு வேலை கிடைச்சிருக்குமா லலிதா?
எனக்கு தெரியுங்க, உங்களுக்கு பாம்பே வேலை மறுபடியும் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். எப்போ கிளம்புறோம் பாம்பேக்கு?
நாம ஒன்றும் பாம்பே போக போகிறதில்ல. எனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடச்சிருக்கு. கார்த்திக் ஆஃபீஸில் சீஃப் அக்கௌண்டன்ட் போஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் நீ என் வேலையை கெடுத்தது ஒரு வரைக்கும் நல்லா போச்சு. முன்ன வாங்கினதோட ஐயாயிரம் ரூபா சம்பளம் அதிகம்.
இந்த வேலைக்கு ஸ்வீட் ஒரு கேடா? எங்க வேலைன்னு சொன்னீங்க? கார்த்திக் ஆபீஸ்ல. புரியுதுங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த அகிலா தான் இப்ப புரியுது. ஏன் தான் என் வாழ்க்கையில அவ இப்படி விளையாடுறாளோ? அவளை நானே கவனிச்சுக்கிறேன்.
Akila, Akila, Akila,
வாமா, என்ன நீ மட்டும் வந்திருக்க, குழந்தை தூக்கிட்டு வரலையா?
நான் ஒன்னும் உங்க வீட்டுக்கு சொந்தம் கொண்டாட வரல, குழந்தை குட்டியெல்லாம் தூக்கிட்டு வரதுக்கு.
வந்ததும் வராதமா வாசல்லே நின்று ஏமா அப்படி பேசிட்டு இருக்க? உள்ளவா.
நான் உள்ள எல்லாம் வரமாட்டேன்.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சத்தம் போடுற?
உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? என் புருஷன் எப்படி போனா உங்களுக்கு என்ன?
இவ புருஷனை யார் என்ன பண்ணா? எதுக்கு இங்க வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்கா?
அப்பனும் பொண்ணுமா என்ன நாடகம் ஆடுறீங்க? என் குடும்பம் குட்டிச்சவர் ஆனே என் புருஷன் வேலை வாங்கி கொடுத்தீங்களா?
ஏன் லலிதா இப்படிலாம் பேசுற? உன் புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்தது உன் நன்மைக்காக தானம்மா.
எது நன்மை எது நன்மை இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் என்ன கவலைன்னு தான் கேக்குறேன்.
ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற? பெத்தவங்களும் கூட பிறந்தவங்களும் உனக்கு கெடுதலா நினைப்பாங்க. நீ நல்லா இருக்கணும் தானக்கா நாங்க ஆசைப்படுறோம். இதோ அத்தானுக்கு வேலை போயிடுச்சு, கையில இருக்கிற காசை வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு வாழ்வ? அட நாளைக்கே குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோ, பணத்துக்கு என்ன பண்ணுவ? மாசமான எவ்வளவு செலவு இருக்கு, என்னது இல்லைன்னு குழந்தைக்கு பால் பவுடருக்கே மாசம் ஐநூறு ரூபா வச்சுக்கணும். என்ன பண்ணுவ?
குழந்தைய பத்தி நீ ஏன்டி கவலைப்படுற? குழந்தைய பெத்தது நான், நீ இல்ல.
நிறுத்துறி. குழந்தை குழந்தைன்னு பெருசா பேசுறியே, அந்த குழந்தை பசியில துடிச்சு அழும்பொழுது அது ஒரு தெரியாத எடுத்து அந்த குழந்தைக்கு நீ பால் கொடுத்திருப்பியா? இல்ல. எவ்வளோ ஒருத்தி மல்லிகா, அவ அந்த குழந்தைக்கு பால் கொடுத்தா, அவ தாண்டி குழந்தைக்கு தாயா நடந்துக்கிட்டா. அது மட்டுமா, உன் தங்கச்சி எத்தனை தடவை அந்த குழந்தைய தான் தோள்ல போட்டுக்கிட்டு தூங்க வைக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பா. அதுதாண்டி தாய்மை. அதை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசிட்டு இருக்கா. பிள்ளைய பெத்துட்டா மட்டும் போதாதுடி, பிள்ளைங்க நல்லபடியா வளர்க்கறதுலயே ஒரு தாய்க்கு பங்கு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்க.
என் புருஷனுக்கு ஏன் வேலை வாங்கி கொடுத்தேன்னு கேட்டா தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க.
பாத்தியாமா, நீ மணிவாசத்துக்கு உதவி செய்ய போய் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து நிற்குது பார். இதை எப்படியே விட்டா சரியா வராது. நான் மாப்பிள்ளைய பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
நீங்க விடுங்கப்பா, அது அறிவில்லாம பேசுது.
யாருக்கடி அறிவில்ல? உனக்கு அறிவில்ல, உங்க அப்பாவுக்கு அறிவில்ல. மரியாதை கெட்டு போயிடும் சொல்லிட்டேன்.
லலிதா, ஏன்டி இப்படி சத்தம் போடுற? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இப்படியெல்லாம் நீ நடந்துகிட்ட அப்புறம் உன் வாழ்க்கைக்கு தான் ஆபத்து.
நான் எக்கேடு கெட்டு போனா உங்களுக்கு என்ன? நான் பாம்பேல இருக்கும்போது எவ்வளவு நிம்மதியா இருந்தேன் தெரியுமா? என்னைக்கு இந்த தரித்திரம் பிடிச்ச வீட்டுல என் கால் எடுத்து வச்சேனோ அன்னையிலேருந்து எனக்கு பிரச்சனை தான். பெரிய வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க. நான் இந்த நரகத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எத்தனை நாளைக்கு நீங்க வாங்கி கொடுத்த வேலையில அவர் இருந்துருவாரு நானும் பாத்துறேன். அவரை மரியாதையா பாம்பே கூட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதை நீங்க கெடுத்துட்டீங்க. சரி, அவரை நிச்சயமா பாம்பே கூட்டு போவேன். எப்படின்னு நீங்களே பாத்துக்கோங்க.
சார், உங்கள் மாமா மணிவாசகத்துக்கு இந்த ரங்காச்சாரி எவ்வளவோ பெட்டர் சார். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் சார். ஆஃபீஸில் இருக்க அத்தனை பேரும் நொந்து போயிருக்காங்க சார்.
வந்த புதுசில் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. போக போக எல்லாம் சரியாக போயிடும்.
எனக்கு என்னவோ அப்படி தெரியல சார். இவர் ஏதோ எமர்ஜென்சி பீரியடில் போலீஸ் பிஹேவ் பண்ணுற மாதிரி பண்ணுறார் சார். நம்ம ஆஃபீஸில் பியூன் அந்தோனி இந்த வட்டி விட்டுட்டு இருந்தான் சார். அவனை கூப்பிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார் சார், இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் ஆஃபீஸில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார் சார்.
நீங்கள் பாரு ஸ்ரீநாத், அவர் என் மாமா தான். அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள் தான். அதான் நானே கொஞ்சம் பயந்து போயிருக்கேன்.
சார், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்ல வரல சார். நானே கூட பயந்து போயிருக்கேன் சார். அன்னன்னைக்கு நடக்கிற விஷயம், ஃபேக்ட்ரியில் நடக்கிற விஷயம் அத்தனையும் பெங்களூருக்கு ஃபேக்ஸ் பண்ணியிருக்கார் சார். ஃபேக்ஸில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு ஒன்றுமே புரியல சார். நம்ம தேர மாட்டோம்னு எனக்கு ஏதோ ஃபீலிங் இருக்குது சார்.
நம்ம ரங்காச்சாரி போஸ்ட்ல மணிவாசகம்னு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம மாப்பிள்ளை கார்த்திக் இருக்கார்ல, அவருடைய அக்காவுடைய ஹஸ்பண்ட் தான் மணிவாசகம். நாம் இங்கே பெங்களூர்ல இருக்கோம். நம்ம ஃபேக்ட்ரியை மெட்ராஸில் மாப்பிள்ளை தான் பார்த்துட்டு இருக்காரு. அக்கௌண்ட் செக்ஷனில் புதுசாக ஒரு ஆளை போடுறோமேன்னு கொஞ்சம் கவலைப்பட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த மணிவாசகம் தினமும் இது மாதிரி ஃபேக்ஸில் கணக்கு வழக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. ரங்காச்சாரி கூட மாசத்துல ஒரு தரம் தான் அனுப்புவார். இந்த மணிவாசகம் தினமும் அனுப்புறதோட மட்டும் இல்லை, அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் தெளிவாக கண்ணாடி மாதிரி இருக்கு. I am really pleased with him.
இது வரைக்கும் நம்ம மேட்ரு ஏதாச்சும் போச்சா இல்லையானே தெரியல sir.
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
வந்ததே லேட்டு. இது என்ன தைரியமாக முன்னாடி வந்து நிற்கிறேன்? ஆ, அது என்ன புதுசாக ஒரு வாட்ச் கையில்?
இப்போ ரங்காச்சாரி அமெரிக்கா போனார்ல, அவர் வழி அனுப்பிவிட ஏர்போர்ட் போயிருந்தேன் சார். அவர் வாங்கி கொடுத்த வாட்சி தான் சார் இது. கையில் நூறுரூவா பணமும் கொடுத்தாரு.
ஏர்போர்ட் போயிருந்தியா?
ஆமாம் சார்.
நாங்களே போகல, நீ ஏன் போன?
நீங்கள்லாம் வரலன்னு ஆடிட்டர் சார் ரொம்ப கோச்சிட்டார் சார்.
ஆடிட்டரா? அவர் ஏர்போர்ட் வந்திருந்தாரா?
ஆமாம் சார், வந்தார் சார். அவர் ஃபுல் போதையில் இருந்தார் சார். நான் வரும்போது அவர் காரில் தான் வந்தேன். அவர் வரும்போது என்னென்னமோ புலம்பிக்கிட்டே வந்தார் சார். உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு வந்தார்.
எங்களை பற்றி என்ன பேசினாரு?
யோ, அவர்கிட்ட சொல்லியா?
அவங்க ரெண்டு பேரும் வரலையா? இனிமே தான் அவங்களுக்கு வினையே இருக்குது. என் பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை வாங்கி கொடுத்ததா சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பட்லிக்கு வாங்கி கொடுத்துருக்கான். அதுவும் இல்லாமல் கணக்கில் வேற ஏகப்பட்ட குளறுபடி. எல்லாத்தையும் ரங்காச்சாரி தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்கார். ஆடிட்டிங் வரும்போது தான் அவங்க கதி என்னான்னு தெரியும். அப்படி இப்படின்னு உங்களை பற்றி தான் சார் பேசிக்கிட்டு வந்தார்.
சரி சரி, நீ போ. இதெல்லாம் வெளியே சொன்னு தெரியாது.
சரி சார்.
சார், அந்த காஜாமலை ப்ராஜெக்டில் ரெண்டு லட்சத்துக்கு கணக்கு காமிச்சு ஆகணும். ரொம்ப பயமாக இருக்குது சார்.
யோ, பயந்து அலறதை விட்டுட்டு முதல்ல எப்படி தப்பிக்கலான்னு பாரு.
எப்படி சார் தப்பிக்கிறது? ஆடிட்டர் கணக்கு காமிச்சு ஆகணுமே.
சரி, இப்போ அந்த ஃபைல்ஸ்லாம் எங்கே இருக்கு?
ஃபைல்ஸு, கேஷ் பாக்ஸ் எல்லாமே பீரோவில் இருக்குது சார்.
அதுலேருந்து எப்படியாவது அக்கௌண்ட்ஸ் ஃபைலை எடுக்கணும்.
எடுக்க முடியாதா சார். மணிவாசகம் கொத்து சாவி இடுப்புலேயே வச்சுட்டு இருக்காரு. வீட்டுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போயிடுறாரு சார். இதுக்கு தான் சார் நம்ம சம்பந்தாவை அந்த சீட்டில் போட்டிருந்தோன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்கா சார்.
இதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. ஒரு சோப்பு கட்டியை எடுத்து அந்த சாவி.
Akila, Akila, கொஞ்சம் இப்படி வாயேன்.
என்ன மாமி? அதோ வரேன். என்ன மாமி,
ஒன்றும் இல்லை Akila, நேத்திலேருந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சொன்னால் எங்கே உன் மனசு கஷ்டப்படுமோன்னு பார்த்தேன்.
என் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு என்னைக்கு நீங்க பேசிருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க.
அது வந்துடி, நீ இப்படி எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செஞ்சுட்டே இருக்க, அதனோட பலாபலன் என்னன்னு கொஞ்சமாவது யோஜனை பண்ணி பார்த்தியா?
பலனை எதிர்பார்த்து செய்யறதுக்கு பேர் உதவி இல்லை.
உண்மைதான், எதிர்பார்க்குறோமோ இல்லையோ, ஆனால் கிடைக்கிற பலன் நல்லதா இருந்தா பரவாயில்ல, கெட்டதாயிடுத்துனா என்ன பண்ணுவ?
என்ன சொல்றீங்க?
உன் அக்கா ஆத்துக்காரர் மணிவாசகம் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரேன்னு அவரை வேலையில சேர்த்து விட்ட. உன்னை பாராட்ட வேண்டியதுதான். ஆனா நீ அவரை வேலையில சேர்த்த இடம் சரியில்லையேன்னு என் மனசுக்கு தோன்றது.
ஓஹ், இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். கார்த்திக் அண்ணா ஆஃபீஸில் அத்தான் போய் வேலை செய்யறதுனால அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயப்படுறீங்க. எனக்கு என்னமோ அப்படிலாம் ஆகாதுன்னு தோணுது. பாவம் ஒரு நேர்மையான மனுஷன், அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்துட போகுது?
மணி நேர்மையா இருக்கிறது தான் பிரச்சனை. கார்த்திக் குணத்தோட அவன் ஒத்துப்போவான்னு நினைக்கிறியா?
அதெல்லாம் ஒத்து போகும். இன்னொரு விஷயம், அத்தான் அங்க இருக்கிறதுனால அண்ணன் தப்பு பண்ண அஞ்சும். பக்கத்துல அவர் இருக்காருன்ற பயம் இருக்கும்ல.
எப்படியோ காரணத்தை மட்டும் கரெக்டாக சொல்கிற. என் மனசுக்கு என்னவோ சரின்னு பல்லடி.
மாமி, நம்பிக்கை தானே வாழ்க்கையோட அஸ்திவாரம். பொறுத்திருந்து பார்ப்போம், நம்மள மீறி ஒன்றும் நடந்துராது.
ம், வர வர நன்னா பேச கத்துன்னு இருக்க.
ம், வர மாமி, வேலை இருக்கு.
சரி வா.
இந்தாங்க சார், நீங்கள் கேட்ட ஃபைல்.
உங்களுக்கு என்னாச்சு?
சார் இந்தாங்க சார், இரும்பு ராடு.
சார், டாக்டர் போட்டு மாலாமா?
இல்ல அதெல்லாம் சரியா. தனியாக வேற கொடுங்கப்பா.
என்ன சீனா, சக்சஸ் தானே? சாவி எடுத்துட்டல?
எங்கே எடுக்கிறது? நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மாமா சாதாரணமான ஆள் இல்லை. சாகும்போது கூட சாவி விட மாட்டான் போல இருக்கு.
என்னதான் நடந்துச்சு?
பக்கத்தில் டேபிளில் இருந்த இரும்பு நூல் தடி எடுத்து கையில் கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணுறது?
சார் உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஸ்ரீநாத் சாருக்கு திடீர்னு காக்கா வலிப்பு வந்துருச்சு. நல்ல வேலை டேபிள் மேலே நீட்டிட்டு இருந்த ஆணி அடிக்கிறதுக்காக நான் இரும்பு தடியை வச்சிருந்தேன். மணிவாசன் சார் அதை எடுத்து ஸ்ரீநாத் சார் கையில் கொடுத்த பிறகு தான் காக்கா வலிப்பே நின்றுச்சு. நல்ல வேலை நான் இரும்பு தடியை மேலே வைக்கலன்னா என்ன ஆயிருக்கும்.
நான் மணிவாசகம் பேசுகிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வர்றேன்.
நீ எத்தனை கையெழுத்தியா?
இன்னும் ரெண்டே ரெண்டு கையெழுத்து சார்.
அம்மா, இன்னைக்கு என்ன எத்தனை கையெழுத்து வாங்குற?
ஏமாந்துடுவோன்னு பயந்துடாதீங்க சார். நாம தான் கம்பெனி ஏமாற்றிட்டு இருக்கோம் சார்.
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க உட்காருங்க. என்ன நீங்களும் ஃபைலோட வந்திருக்கீங்க?
உங்க கூட கொஞ்சம் பேசணும்.
பேசலாமே, என்னன்னு சொல்லுங்க.
நம்ம காஜாமலை ப்ராஜெக்ட் விஷயம் பேசணும். நீங்கள் அது சம்மந்தமாக எவ்வளோ கேஷ் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோக்கு கணக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியணும்.
ஸ்ரீநாத் ப்ளீஸ்.
நீங்கள் வாங்கியிருக்கிற சாரி எடுத்திருக்கிற பணத்தில் ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக எந்த கணக்குலையும் வரல. மிஸ்டர் ரெங்காச்சாரி ரொம்ப தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆடிட்டரும் முக்கியமாக இதைத்தான் குறிப்பிட்டிருக்காரு.
அது ஒன்றும் இல்லத்தான்.
சாரி, இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்டி, நான் சீஃப் அக்கௌண்டன்ட்.
என்ன நீங்க காஜாமலை ப்ராஜெக்ட்ல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கணக்கு இருக்காது உண்மைதான். அந்த பணம் அப்படி இப்படின்னு செலவாயிடுச்சு. அக்கௌண்ட்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியாத விஷயமா? எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது கணக்கு எழுதி அனுப்பிடுங்க.
சாரி, அப்படி எதுவும் பண்ண முடியாது.